சிம்ம ராசியினருக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். சிம்ம ராசியினருக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குது. உங்களோட ஜென்மத்திலேயே கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கன்ஜெக்ஷன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறத விட உங்களுக்கு விரயத்தில் வரக்கூடிய குரு பகவான், 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறது தான் நிறைய வந்து உங்கள் பண விரயங்களை ஏற்படுத்த போகிறாரு. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சுப விரயமாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. ஏதாவது ஒரு சுப விரயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கோ நடக்க போகுது. ஏதாவது உங்கள் குழந்தைகள் சார்ந்த அவங்களோட படிப்புக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு நீங்கள் செலவு பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச துறைகளில் அவங்கள சேர்க்கறதுக்கு அந்த மாதிரியாக ஒரு விரைய செலவு ஏற்படும். இல்லையா திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிற வைபவங்கள், அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சுப விரயங்கள் அப்படின்னு இருக்க போகுது. குறிப்பாக உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக இந்த டைம் ஏற்பட போகுது. அதுவும் கூட இந்த மருத்துவ செலவுனால அவங்களுக்கு வந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான், அதோட பலன் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அது அமைய போகுது. எப்படி இருந்தாலுமே வந்து ஒரு செலவு பண்ணி அதன் மூலமாக ஒரு மன திருப்தி அடையணும், ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த மாதம் நடக்க போகுது. அதற்கான விஷயங்கள் தான் நீங்கள் ஒன் பை ஒன்னாக இந்த மாதத்தில் நீங்கள் செஞ்சிட்டு இருப்பீங்க. நிறைய சிம்ம ராசியினருக்கு கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நிறைய லோன் கட்டி கட்டி முடியவே இல்லை, தீரவே இல்லை, லோன் மட்டும் போய்கிட்டே இருக்குது, வட்டி மட்டும்தான் போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த கடன் வந்து முழுமையாக உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல வீடு மனை அதெல்லாம் அமையறதுக்கு உண்டான காலகட்டம் இது. அதற்கான முன்னேற்பாடுகள், நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு ஏரியாவில் ஒரு இடம் வாங்கி போடுறது, அந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் வந்து அதுக்கான விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க இந்த வருடம். இந்த மாதம். ஓவராலாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்காக ஒவ்வொரு முயற்சியும் நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க. அதுக்கான அமைப்புகள், அதுக்கான சான்சஸ் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ஹெல்த்துக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு உங்களோட உழைப்பையும் முன்னெடுத்து வைக்கிறப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைய போகுது.